அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஜே ஹார்டிக்கு வரவேற்கின்றேன். திடீர்னு கோபப்பட்டாலோ அல்லது மன அழுத்தம் அடைஞ்சாலோ வயிற்றுக்குள்ளே ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது, வயிறெல்லாம் அலசுது, வயிறு உப்பசமாகுது, வயிற்றில் நிறைய ஆசிட் மாதிரி ஃபார்ம் ஆகுது, எரிச்சலோட நெஞ்சு வரைக்கும் வருது, நெஞ்சு அடைக்குது, மூச்சு அடைக்குது, இந்த மாதிரி சொல்கிற நபர்கள் ஏராளமான நபர்கள். இப்படி வருவதற்கு என்ன காரணம்? உண்மையிலேயே கோபமோ அல்லது மன அழுத்தமோ எப்படி நேரடியாக வயிற்றை பாதிக்க முடியும், அதை எப்படி அதுலேருந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டாக்டர் ஜே ஹார்டிவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் இருக்குது. குறிப்பாக மருந்துகளை குறைவாக எடுத்துக்கிட்டே உங்கள் நோய்களை எப்படி நீங்கள் சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற நிறைய health tips, naturopathy health tips இருக்குது. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது மன அழுத்தம் நேரடியாக நம்ம இரைப்பையை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும்னா, இரைப்பையினுடைய ஸ்ட்ரக்சரும் பாதிக்கலாம், இரைப்பையினுடைய ஃபங்க்ஷனையும் அதை ஆல்டர் பண்ணலாம். எப்பெல்லாம் நம்ம கோபப்படுறோமோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறோமோ, இது இந்த இஷ்யூலேருந்து எப்படி வெளியே வர்றது தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, நம்ம மூளையிலிருந்து வயிற்றை கனெக்ட் பண்ணக்கூடிய வேகல் நர்வ் அப்படிங்கிற ஒரு நரம்பு இருக்குது. இந்த நர்வ் சிஸ்டமோட நர்வஸ் சிஸ்டமோட இந்த ஒரு பார்ட் தான் இரைப்பைக்கு வந்துட்டு நரம்பு ஃபங்க்ஷன் வந்து நமக்கு கொடுக்குது. இந்த நர்வ் ஸ்டிமுலேஷன் மற்றும் ஹார்மோனல் சேஞ்சஸ், அந்த எமோஷன் ஆகும்போது ஏற்படக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ் ப்ளஸ் அந்த எமோஷன் ஆகும்போது உற்பத்தி ஆகக்கூடிய அதீதமான ஹார்மோன்கள், இதெல்லாம் இன்டியூஸ் பண்ணி இரைப்பைக்குள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னுடைய உற்பத்தியை அபரிமிதமாக ஆக்கும். அப்படி இந்த ஆசிட் அதிகமாக ஃபார்ம் ஆகும் பொழுது ரெண்டு பிரச்சனைகள் வயிற்றுல வருது. ஒன்று, இரைப்பையினுடைய ஸ்ட்ரக்சர், இரைப்பையினுடைய அமைப்பில் பாதிப்பு ஏற்படுத்துது. அமைப்புனா என்ன? இந்த ஆசிட் ரொம்ப ஹார்ஷாக செக்ரீட் ஆச்சுன்னா இரைப்பையோட உள் சுவரோட பாதுகாப்பு படலம் ஒன்று இரைப்பைக்குள்ளே இருக்குது. இந்த பாதுகாப்பு படலம் அல்லது ப்ரொடெக்டிவ் லேயரை வந்து இது போய் அஃபெக்ட் பண்ணி உள்ள அல்சர் மாதிரி உண்டு பண்ண வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இரைப்பையினுடைய ஃபங்க்ஷன் ஆல்டர் ஆல்டர் பண்ணுது. இரைப்பையினுடைய யூஸ்வல் ஃபங்க்ஷன் என்ன என்ன அதோட மூவ்மெண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு உணவு உள்ளே போனாலும் இரைப்பை கீழ் நோக்கி ஒரு அலை இயக்கம் கொடுக்கும். அது அப்படியே கண்டக்ட் ஆகி குடல் பகுதியிலையும் இந்த பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் அப்படிங்கிற கீழ் நோக்கிய குடல் அலை இயக்கத்தை உண்டு பண்ணும். இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் பொழுது ஹார்மோன் சேஞ்சஸ் வர்றதுனால குடல் இயக்கம் வேகம் அடையும். அதனால லூஸ் மோஷன் போகிறது, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆன உடனே பாத்ரூம் போகணுங்கிறது, வயிறு அலசுறது, குடல் பதப்பத போகிறது, படபடப்பு மாதிரி குடலில் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து இந்த stress induced hormonal changes, stress induced gastro intestinal conditions. அதே மாதிரி கேஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது வயிறு பயங்கர உப்பசமாகிறது. எனக்கு அந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருந்தது சார், ஒரு நாள் வீட்டில் ஒரு பிரச்சனை, ஒரு டென்ஷன் ஆனேன், அன்னைக்கு பயங்கரமாக வயிறு உப்பசாகி நெஞ்செல்லாம் அடைச்சி மூச்சு விட முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் போனேன், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது காரணம் என்னென்னா, இந்த மாதிரி அக்யூட்டாக ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு ஹைப்பர் அசிடிட்டி.
அப்படி ஆகும்பொழுது ஆசிட், காற்று இதெல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகி உணவு குழாய் வந்து அடைச்சதுன்னா உணவு குழாய் கனமாகும், உணவு குழாய் டிராஃபிக் ஆகும். இந்த உணவு குழாய் டிராஃபிக் ஆகிறதுனால ஆப்வியஸாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூச்சு குழாயும் டிஸ்டர்ப் ஆகி ஒரு போலியான ஒரு மாயையான மூச்சுத்திணறல் ஏற்படும். போய் செக் பண்ணால் மூச்சு நார்மல் தான் காட்டும், உங்களோட ப்ரீத்திங் எல்லாமே கரெக்டாக இருக்கும், லங்ஸில் எந்த இஷ்யூவும் இருக்காது, மூச்சு தொடர்பாக உங்களுக்கு எந்த டெஸ்ட்லும் உங்களுக்கு பாசிட்டிவ் வராது, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்மளால் மூச்சு விட முடியாது, பெருமூச்சு வாங்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் இந்த எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ் காரணமாக ஆசிட் வந்து ஆசிட் அண்ட் காற்று வந்து உணவு குழாயில் நிற்கிறது. இந்த மாதிரி ஏற்படும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று பேனிக் ஆவாங்க, ஐயோ இந்த மாதிரி வந்துருச்சே நமக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு பேனிக் ஆவாங்க. பயப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு எப்போ நீங்கள் காமாக இருக்கிறீங்களோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி வந்ததுன்னா இப்படி ஆயிடுச்சே நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா இன்னும் அது வந்து ஒரு டபுள் டைம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். எனவே ஃபஸ்ட்டு மைண்டை காம் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அந்த டைமில். ஏன்னா ஆசிட் ஃபார்ம் ஆகிடுச்சு, வெறும் ஆசிட் மட்டும் நிற்கிறதுனால தான் அந்த ஆசிட் இம்பேக்ட் ஆகுது. ஆசிட் இம்பேக்ட் குறைக்கணும்னா உடனே ஆகாரத்தை கொடுத்துடணும். அது என்ன கோபமாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முதல்ல சாப்பிட்ருங்க. அப்படி திட உணவு ஏதாவது ஒன்று காரம் புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா, வேக வச்ச ஏதாவது ஒரு உணவு, சாப்பாடாக இருக்கலாம், புளிக்காத மாவுல ஒரு இட்லியாக இருக்கலாம், கரைச்சி குடிக்கலாம், இல்லை பழம் சாப்பிட்லாம், ஏதாவது ஒரு திட ஆகாரத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனே அது அப்படியே அந்த ஃபுட் பைப்பில் இருக்கக்கூடிய கேஸ் அண்ட் ஆசிட் இதெல்லாம் அந்த திட உணவோடு சேர்ந்து கீழே வயிற்றுக்கு போயிடுச்சுன்னா ஓரளவுக்கு அப்படியே காம் ஆகும். ரெண்டாவது, ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்ட இந்த சீரக ஓமம் kasayam, நேச்சுரல் ஆன்டாசிட், அதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். மூணாவது, அப்போதைக்கு வீட்டில் ஏதாவது ஒரு ஆன்டாசிட் ஜெல் வச்சுருக்கீங்க, சிரப் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதை குடிக்கலாம். இதுக்கெல்லாம் சரி ஆகலை, டிஸ்டர்ப் அதிகமாகுதுன்னா அப்போ கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற உங்களோட ஃபிசிஷியன் போய் பார்க்கணும். தேவைப்பட்டால் ஒரு இன்ஜெக்ஷன்ஸோ அல்லது ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே ஸ்ட்ரெஸ், செல்ஃப் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுயமாக நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஆகுது, கோவம் ஆகுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு நம்மளே மாற்றிக்கணும். இதுக்கு மருந்து கிடையாது, இதுக்கு ஆலோசனையோ சொல்யூஷன் கிடையாது, நம்மளே தான் இதை சேஞ்ச் பண்ணிக்கணும். இது இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால எதுவும் மாற போகிறதில்ல, நமக்கு யார் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்களோ அவங்களும் மாற போகிறதில்ல. இதுக்கு கோவப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நம்மளோட ஹெல்த்து தான் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்மளா சுயமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் கோபத்தோட அளவை கம்மி பண்ணுறது தான் ஒரே வழி. மெடிடேஷன் பண்ணலாம், வாக் பண்ணலாம், அல்லது டெய்லி யோகா பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் சுயமாக நம்ம ஒரு டிட்டர்மினேஷனுக்கு வரணும். இந்த செல்ஃப் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு சுய முடிவெடுத்து அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம அவாய்ட் பண்ணணும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இந்த மாதிரி வயிறு சம்மந்தமாக சைக்கலாஜிக்கலாக எப்படி ஸ்ட்ரெஸ் வந்து வ வயிற்றோட மற்ற உறுப்புகளை பாதிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் பல வீடியோக்கள் போட்டுக்கிறோம். வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.